Hi friends, welcome to RK Navigation YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்திலே மிகப்பெரிய பைரவ சிலை அமைஞ்சிருக்கிற கால பைரவர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, ஈரோடு மாவட்டம் காங்கேயம் மெயின் ரோடு அவல்பூந்துறை ராட்டை அப்படின்ற ஒரு ஊரில் தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு நம்ம ராசிபுரத்துலேருந்து கிளம்புனா ராசிபுரம், ஆண்டகளூர் கேட், ஐயப்பமலை, எலச்சிப்பாளையம், திருச்செங்கோடு. திருச்செங்கோட்டிலேருந்து லெஃப்ட் எடுத்துக்கிட்டோம்னா திருச்செங்கோடு அந்த அர்த்தநாரீஸ்வரர் மலையை ஒட்டியே ஒரு ரோடு போகும். அதிலே போயிட்டுருக்கணும். அதிலே போயிட்டு இருந்தோம்னா ஏமப்பள்ளி, ஏமப்பள்ளியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா நமக்கு கஸ்பாப்பேட்டைன்னு ஒரு ஊர் வரும். அந்த கஸ்பாப்பேட்டை ஊர் அப்படின்ற ஊர்லேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா அவல்பூந்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். அவல்பூந்துறையிலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் லெஃப்ட் சைட்லேயே தென்னக காசி பைரவர் கோயில் பெருசாக இருக்கும் அந்த சிலை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான் வையப்ப மலை முருகன் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வையப்ப மலையிலேருந்து 22 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா திருச்செங்கோட்டை ரீச் பண்ணிடலாம். திருச்செங்கோடு என்ட்ரானோடனே அங்கேருந்து ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தோம்னா திருச்செங்கோடு டவுன் போகிற ரோடு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்செங்கோடு என்ட்ரான உடனே ரைட் சைடு எடுத்தால் திருச்செங்கோடு டவுனு, அதுக்கப்புறம் ஈரோடு போகிற ரோடு. லெஃப்ட் சைடு எடுத்துக்கிட்டோம்னா நாமக்கல் திருச்சி போகிற ரோடு. நம்ம வந்து ரைட் சைடு எடுத்துக்கிறோம். ரைட் சைடு டர்ன் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்செங்கோடு என்ட்ரானதுக்கப்புறம் நெல்லை கருப்பட்டி காஃபிங்கிற ஒரு காஃபி ஷாப் இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டோம். காஃபி டீ எல்லாம் நல்லாவே இருந்துச்சு. ஸ்நாக்ஸும் நாங்கள் சாப்பிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டோம். கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் லெஃப்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். லெஃப்ட் எடுத்தோடனே அந்த அர்த்தநாரீஸ்வரர் மலை கோயிலுக்கு ஒட்டின மாதிரியே ரோடு போகும். அங்கே அந்த ரோடு வழியாக தான் ட்ராவல் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலை கோயிலை ஒட்டின ரோட்டில் தான் ட்ராவல் பண்ணுறோம். அப்படியே நேராக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம்னா ஏமப்பள்ளியிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா கொக்கராயம்பேட்டைன்ற ஒரு ஊர் வரும். கொக்கராயம்பேட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா கஸ்பாப்பேட்டைன்ற ஒரு ஊர் வரும். அந்த கஸ்பாப்பேட்டையிலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனோம்னா அவல்பூந்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் வரும். அவல்பூந்துறையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு காங்கேயம் போகிற ரோட்டில் போனோம்னா லெஃப்ட் சைடு காசி பைரவர் கோயில் இருக்கும். அங்கே பெரிய சிலை இருக்கும். இந்த ரோடு வந்து ஈரோட்டிலேருந்து காங்கேயம் போகிற ரோடு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பைரவர் கோயிலை ரீச் ஆயாச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பைரவர் கோயிலோட கார் பார்க்கிங். இது வந்து ஃப்ரீ கார் பார்க்கிங் தான். ஃப்ரெண்ட்ஸ், பைரவர் வந்து சிவனோட மறு அவதாரமாக கருதப்படுறாரு. பொதுவாக எல்லா சிவன் கோயிலிலும் பைரவரோட சன்னதி வந்து சின்ன அளவில் தெற்கு நோக்கி தான் பார்த்துருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பைரவர் சிலை வந்து மேற்க பார்த்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்கறது தான் பெரிய பைரவர் சிலை. இது வந்து 39 அடி உயரம். இந்த பைரவர் வந்து உடுக்கை, வேல், சூளம், அச்சய பாத்திரம்ன்ட்டு சொல்லிட்டு 4 கையோட 39 அடி காலபைரவர் சிலையாக இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் காசியில் இருக்கிற பைரவர் கோயில் மாதிரியே கோயிலுக்கு தென்புறத்தில் மயானமும் வடபுறத்தில் நீரோடையும் இருக்கிறதுனால இதை வந்து தென்னகத்து காசி கோயில்னு தான் அழைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், காலபைரவர் கோயிலுக்கு முன்னாடியே வந்து காலபைரவர் சிலை இருக்குது. அந்த சிலைக்கு முன்னாடி வந்து தேங்காயில் வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். இது வந்து அந்த கோயிலோட தனி சிறப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் காலபைரவர் சிலைக்கு முன்னாடி விளக்கு போடுறது. கோயிலுக்கு வர நிறைய பேர் காலபைரவர் சிலைக்கு விளக்கு போடுறாங்க. விளக்கு போடுற தேங்காய் எண்ணெய்லாம் வந்து கோயிலுக்கு முன்னாடி உள்ள கடைகள்லேயே விற்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், சிவனோட அவதாரம் தான் சொர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு 63 குழந்தைங்க. அதில் வந்து முதல் குழந்தை தான் காலபைரவர். காலபைரவருக்கு தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் இருக்குது. தென்னகத்து காசி அப்படிங்கிற இந்த கோயிலில் காலபைரவர் சிலை வந்து 39 அடி உயரமும் 18 அடி அங்கலமும் பிரம்மாண்ட சிலையாக இருக்குது. 4 கரங்களோட வந்து காட்சி தராரு. அந்த 4 கரத்துலேயும் உடுக்கை, வேல், சூலம், அச்சய பாத்திரம் தாங்கி அந்த காலபைரவரோட வாகனமான நாயோட அருள் பாலிக்கிறாரு. கோயிலோட கருவறையில் 5 அடி உயரத்தில் மூலவராக பைரவமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு முன்பாக சொர்ணலிங்கம் மற்றும் நந்தி பகவான் இருவரும் காட்சி தராங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிவபெருமானுக்கு 64 வகையான வடிவங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே போல் அவரோட அவதாரமான பைரவருக்கும் 64 வகையான வடிவங்கள் இருக்கிறதா புராணங்களில் சொல்லப்படுது. இந்த கோயிலை தியானம் செய்வதற்கு அமைக்கப்பட்டிருக்கும் மண்டபத்தை சுற்றி உள்ள வெளிப்புற பகுதியில் வந்து பைரவரோட 64 வடிவ சிலைகள் வந்து இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்க நாய் வந்து மூலவர் பைரவர் சிலை பக்கத்துலேயே தான் எப்பயுமே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலில் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் மண் விளக்கு பூஜை வந்து நடக்குது. உடலில் ஏற்படுற நோய் நொடிகள் நீங்கவும் இங்கே பஞ்சலோக பைரவருக்கு வந்து நெய் அபிஷேகம் செய்யப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சலோக பைரவர் சிலை பக்கத்தில் இருக்க பச்சை நிறத்திலான விபூதி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் பூஜை பொருள் வாங்குகிற இடம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பைரவர் பீடத்தில் வச்சு பூஜை செஞ்ச கருங்காலி பொருட்களோட ப்ரைஸ் லிஸ்ட்டு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பைரவர் கோயிலில் அன்னதானம் போடுறதுக்கான இடம். இங்கே வந்து அன்னதானம் வந்து எப்பயுமே போட்டுட்ருப்பாங்க. பட் நாங்கள் போன டைமில் அன்னதானம் ப்ரொவைட் பண்ணல, ஏன்னு தெரியல. அதுக்கு பக்கத்துலேயே அன்னதானம் செய்கிறதுக்கு டொனேட் பண்ணுறதுக்கான QR கோடு இருக்குது. யூஸ் பண்ணி நீங்கள் அன்னதானத்துக்கு டொனேட் பண்ணோம்னா டொனேட் பண்ணிக்கலாம் இந்த QR கோடை யூஸ் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 39 அடி உயரமும் 18 அடி அகலமும் இருக்கிற பைரவர் சிலை. இது வந்து உலகத்திலே மிகப்பெரிய பைரவர் சிலை. நீங்கள் இப்போ பார்க்கறது தான் 64 வகையான வடிவங்கள் கொண்ட பைரவரோட வெவ்வேறு வடிவங்கள். இது வந்து கோயிலோட வெளிப்புறத்தில் அமைஞ்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.